என்னம்மா அடுப்பு பற்ற வச்சிருக்கீங்க, என்ன சமையல்?
நத்தை.
நத்தையா? எங்க இருக்கு நத்தை?
இதோ.
ஓ, இதான் நத்தையா?
ஊமக்கா.
ஆ, ஊமக்கா, ஊமக்கா. என்ன இது என்ன பண்ண போறீங்க? கொதி வைக்கணுமா அதை?
கொதிக்க வச்சுட்டு அப்புறம் அந்த எடுத்துட்டு அந்த ஓடெல்லாம் போட்டுடணும்.
ம், ம், ம். எங்க பிடிச்சிங்க இதா?
ஏரியில.
ஏரியிலையா?
கிணறு உள்ள.
கிணறு, கிணறு. ஆ, ஓகே.
கிணறு, பெரிய கிணறு.
இதை என்ன பண்ணணும் இப்போ? சுடு தண்ணியில் போட்டு
வேக வச்சுட்டு அப்புறம் வந்து எடுத்துட்டு ஒண்ணு ஒண்ணு அந்த கறி மட்டும் எடுத்துட்டு அந்த குடல்ல எடுத்து போட்டுடணும்.
வச்சுட்டு அதை
குடல் எடுத்து அந்த கறி குழம்பு பார்ப்போம், குழம்பு வைக்கணுமா?
குழம்பு இல்ல, வறுத்துடலாம்.
வறுத்துடலாமா?
வறுத்துட்டு அதான் பண்ண போறோம்.
அதான் பண்ண போறீங்களா இப்போ? Super, super, super. நான் அது நத்தை செஞ்சு நான் பார்த்ததே இல்லையே.
ரசம் பண்ண போறோம்.
ரசம் பண்ண போறோம். ரசம் நத்தை வறுவலா? Super, super. பார்க்கலாமா எப்படி செய்றீங்கன்னு?
சரி, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாபுல.
அம்மா, உங்க பேர் என்னம்மா? நிறைய பேர் கேட்குறாங்க.
ரேகா.
ரேகாவா? ம், வீடியோ பார்க்குறாங்களா? வீடியோ பார்த்துட்டு கேட்குறாங்களா?
வீடியோ பாக்குறாங்க.
ஆ, ஆ.
நீங்க சமையல் பண்றீங்களா, அதெல்லாம் சொல்றாங்க, கேக்குறாங்க.
ஆ, ஆ.
நல்லா பண்ணு. உங்க செய்யற போல நாங்களும் செய்யறோம். நாங்க நீங்க கொஞ்சம் சுத்தமா காய விட்டு அறுத்துட்டு செய்றீங்க.
செய்கிற அப்படின்றாங்க. ஆ, ஆ, ஆ. ம்.
நாங்க எங்க இஷ்டம் ஒரு பச்சை மிளகாய் எதுனா ஒரு கோயில் பண்ணி நாங்க செய்யறோம்.
செய்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
வித்தியாசம் அவ்வளவுதான்.
சரி, சரி, சரி. உங்களுக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் இந்த வீடியோ எடுத்து எடுத்து போட்டு இருக்க வேண்டியது தான். எல்லாம் ஆஃபீஸ் யாருன்னா பெரிய ஆஃபீஸ் இருங்க பார்த்து.
எதனா ஒரு ஹெல்ப் பண்ணாலும் வீடு கட்டா. எங்க வச்சு ரோட்ல, சுடுகாடுல கூட கட்டிக்க வீடு.
கட்டிக்கிறீங்க.
சுடுகாடுல கூட, பாதி சுடுகாடுல கூட கட்டிக்கிற வீடு.
ம், ம், ம். நல்லா கொதிக்கணுமா? அது கொதிக்கணுமா?
ஆ, நல்லா கொதிக்கணும்.
நான் क्या धारा निकले मोड़.
माहौल तीन खा.
ओ दिनर यूट्यूब पर पोदे किना को मारी बा बल्ट नहीं को दिन.
ஒவ்வொன்றா குச்சி இருக்கணுமா? ஆ? இதுதான் கறியா? காமி.
பெருசா இருந்தா கொஞ்சம் பெருசு பெருசா.
இப்போ ஒவ்வொன்றா இருக்கணும்ல அதை?
பல்ல, பல்ல. பாண்ணுவா.
பாண்ணுவா.
கிண்ணி பர்பானி தட்டு.
பொருள் மட்டும்.
ஐயோ, ஐயோ, முடியாது, முடியாது.
ஆ?
பெருசா பெருசா இருந்தா கொஞ்சம் கறி அதிகமா வந்திருக்கும்.
ஆ, ஆ, ஆ. அவ்வளோதான் போகுது.
கட்டக்கா பழக.
நீ பேரே காத்துக்க, நீ பாரி காத்துக்க. ஆனா என்ன பிடிச்சி காத்துக்க.
ம். இது பாத்திரத்து மேலே எடு. காத்தி பாத்திரம் எடு. கையில் எடுத்துக்காமி. ஆ, நத்த கறி.
நத்தை இப்போ பிடிச்சி வந்தோம்.
ம், ஓகே. இது வந்து உரிச்ச தோலா?
ஆமா. சிவங்க.
நத்தை கறி, மிளகாத்தூள், உப்பு, அப்புறமா எண்ணெய் போடணும் அதுல.
ம். ம் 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 ம். இப்போ நத்தியில் என்னென்ன போட்டிருக்கீங்க இப்போ நத்தியில்?
வறுக்கணும். மிளகாத்தூள், உப்பு போட்டு வச்சுக்கிறேன்.
போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க.
மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே.
வறுக்கும் போது நல்லா வறுத்துக்கணும் எண்ணெயில் போட்டு.
ம் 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 ம்.
வறுத்துட்டு அப்புறம் முட்டை அது வறுத்தோன்னே முட்டை உடச்சி போடணும்.
ஆ, ஓகே.
முட்டை உடச்சி விட்டு அப்படியே பொரியல் பண்ணி போனால் சூப் டேஸ்ட்டாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும். என்னண்ணா நத்தை சாப்பிட்டா என்னண்ணா உடம்புல என்னென்ன பிரச்சனைலாம் போகும்?
நல்லது, உடம்புக்கு நல்லது.
மற்றதெல்லாம் அது மூலம் என்ன சொல்கிறாங்களே, மூலம் போவோம், சூடுக்கு, இந்த வெயிலுக்கு சுற்றுறவங்களுக்கு அதுக்கெல்லாம் நல்லது.
மூலம். ஆ. ம் ம். நல்லா இது. எங்கே பிடிச்சிங்க அதை?
நாங்கள் வந்து ஒரு கிணறுல பிடிச்சோம்.
கிணறுல பிடிச்சிங்க. கிணத்து உள்ளே இருக்குமா இல்லை வெளியே இருக்குமா?
உள்ள உள்ள
உள்ளே இருக்குமா?
உள்ள அடியில தான்.
கண்ணாடி போகிற தண்ணி அதான் பிடிச்சோம் நாங்கள் போயிட்டு.
உள்ளே போயிட்டு பிடிக்கணுமா அதை?
ஆ, சில இடத்துல வந்து மழை பெய்யாத டைமில் வந்து இருக்கும் நிறையா.
அடேங்கப்பா. ம் ம் ம்.
அப்பெல்லாம் பிடிக்க ஆசை வருது திங்கிறதுக்கு.
ம்.
இப்போ இல்லாத நேரத்துக்கு தான் இப்படி சின்ன சின்னதாக கிடச்சிருது.
இப்படி ஆசை வருது. ஓகே ஓகே. பிடிச்சி யார் பிடிச்சது இதை?
என் பொண்ணு, சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு ரெண்டு பேரும் பிடிச்சாங்க.
பிடிச்சிட்டாங்க. ஓகே. ஆ ஆ ஆ.
வெளியே நல்லா தெரியுது, உள்ள மட்டும் தெரிய மாட்டேங்குது பிடிக்கும் போது.
அதுக்கப்புறமா செய்யணுமா? சாப்பாடு செய்யணும். ஃப்ரை பண்ண போறீங்களா?
ஆ, பெரிய பண்ண போகிறேன். கடை கழுவிட்டு வரேன்.
ம், ரைட்.
நான் இந்த நத்தை நத்தனா.
எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ம்.
தூரப்பா வேண்டாம் பாடி பொண்ணு தானே.
இப்ப என்னன்னா சிக்கன் கறி போட போறோம்.
போபா.
அம்மா பால்.
நத்தை நத்தை நத்தை.
நத்தை. நத்தை போட்டு செய்ய போகிறோம்.
ஆ பால் சிக்கன் கறி இது.
சரி, ஆயில கால மாறன் போல்.
ஆ பாப்பரா.
நத்தை போட போறேன்.
ம் ம் ம். ஓகே. என்ன வேற எதுவும் போட மாட்டீங்களா?
வேற எதுவும் இல்லை, நத்தை போட்டு செய்யணும்.
ஆ ஆ ஆ. வெங்காயம் தக்காளிலாம் கிடையாது.
ஆ, இதுக்கெல்லாம் ஒன்றும் போடக்கூடாது.
ம் ம் ம்.
முட்டை பொடி செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் உடச்சிட்டேன்.
போபா அப்புறம்.
तुका
ஆ
तुका वेळा त्याला का ना.
நல்லா வாசனையாக இருக்கு.
எங்க அம்மா எங்களுக்கோசமே வர்றாங்களே. சீக்கிரமா வா வா. ஆ குட்.
என்ன முட்டை கவர்லேயே உடச்சிக்கிச்சா?
ம்.
இதெல்லாம் எங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க இந்த மாதிரி?
நாங்களே ஒரு வாட்டி செஞ்சு ருசியை கண்டிஷனை அதே மாதிரி செய்யறது.
அப்படியா? நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கறதா?
ம்.
ஆ,
நாங்கள் யார்கிட்ட சொல்ல மாட்டோம், நாங்களா ஒரு வித்தியமாக பண்ணுவோம்.
அப்படியா?
அதே வந்து கேரட்டை வந்து அதை நறுக்கிட்டு,
இப்போ நான் தான் எல்லாரும் தெரிவிக்கிறேன் உங்களுக்கு இல்லை, நான் தான் பப்ளிசிட்டி பண்ணுறேன் உங்கள் டிஷ்ஷெல்லாம்.
கேரட் நாங்கள் வந்து நல்லா நறுக்கிட்டு அதில் வந்து கறி
ஆ ம்
முட்டை போடுவோம்.
ம்
போட்டு முட்டை போட்டு பொரியல் போல் பொரியல் பண்ணிவிடுவோம் கேரட்டில்.
கேரட்டில் எல்லாத்துலேயும் கறி மிக்ஸ் பண்ணிக்குவீங்க.
கேரட்ல அதோட சூப்பர்.
ஆனால் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து கவிச்சிருக்குன்னு உங்களுக்கு வாசனை இல்லை?
கவுச்சி வாசனை வர்றது, ஆனால்
ஆ
இப்போ முட்டை போட போகிறேன்.
கேரட் வாசனை இருக்கும்.
ஆ ஆ.
முடிக்கல பேக்கர்னாடா
இப்போ அந்த முட்டை அந்த நத்தையை போய் எல்லாம் கவர் பண்ணிக்கும், மூடிக்கும் இல்ல?
ஆ
ஆ, எல்லாம் செட் பண்ணிக்கோ.
அப்பா,
அந்த முட்டையோட அந்த ருசி வந்து அதில் ஒட்டிக்கும்.
இப்போ இது டிம்பர்
அதில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு இது வரைக்கும் எங்கேயுமே யாரும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டாங்க.
அவங்க சின்ன கேக் படிக்கல பாருங்க, சூப்பர்.
நத்தை வேற என்ன செய்யலாம்?
நத்தை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். குழம்பு வைக்கலாம்.
குழம்பு செய்யலாம். குழம்பு தண்ணி போல பண்ணக்கூடாது. கவனம் ப்ளீஸ்.
ம் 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 ம்
குழம்பு பண்ணால் தண்ணியை வைக்கக்கூடாது, தொக்கை தான் வைக்கும்.
தனியாக தொக்கா வைக்கணும்.
இல்லைன்னா ஒரு ஒரு நீட்டாட்ட போடுவோம்.
ஓஹோ.
தொக்கனா தக்காளி வெங்காயம் போட்டு ரொம்ப தண்ணி ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணுற போல பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ம் பண்ணிடலாம். குழம்பு மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
ஆ, குழம்பு மாதிரி வைப்பேன்.
பார்க்கறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது.
ஆனால் சாப்பிட்றவங்க நாக்கு ஊறும்.
பார்க்கறதுக்கே நாக்கு ஊறுது.
ம். இவன் இருக்கிறான் பாரு, ஏந்து கூட விட்டு வைக்க மாட்டேன்றான்.
ஆ ஆ ஆனால் ரொம்ப பொறுமை வேணும்ல. நத்தை அந்த உரிக்கிறது ரொம்ப டைம் ஆகுதுல்ல.
ஆ கொஞ்சம்
ஆ
இல்லை இல்லை, பெரிய பெரிய நத்தை இருந்தால் அவ்வளோ இல்லைண்ணா.
ஆ ம் ம்
பெரிய நத்தைங்க இருந்தால் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும்.
ஒரு 10
ம்
சின்னது இல்லை.
நத்தை இருந்தால் அது மாதிரி இவ்வளோ வரும்.
நான் சின்னது என்ன கொஞ்சம் டைம் ஆகுது.
ஏமா
அதான்
என்ன அது மஞ்சள் தூளா மிளகாத்தூளா?
மிளகா மிளகா
மிளகாத்தூளா?
நீ நாக்கி
நல்லா போட்டு உப்பெல்லாம் போட்டு
இதானா ரோமி
நத்தை காடுங்க
நல்லா கறி வேகணும்ல.
ம்
நல்லா வேகணும். என்ன மாமா?
நத்தை கொஞ்சம் வேணும், நல்லா வேணும். நத்தை நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
ஆ நல்லா இருக்கேன். நீ என்ன ஆளே பார்க்க முடியல. ஆ
இப்போ இதுக்கு என்ன சைட் டிஷ்? இது சைட் டிஷ் வேறு மெயின் டிஷ் என்ன? ரசமா?
ரசம்
ரசம் வைக்கணுமா?
ரசம்.
ரசம் வைக்கணும்.
ரசம் எப்படி வைப்பீங்க நீங்கள்? உங்கள் ஸ்டைல் ரசம் எப்படி?
எங்க புளி தான் அதே இதை பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ ம்
புளி, பச்சை காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு, முழு சீரம் சேர்த்துக்க மாட்டேன், சேர்த்துக்க மாட்டேன்.
முழு சேர்த்துக்க மாட்டீங்களா? ரசம்னாவே மிளகு சீரகம் தான், சேர்க்க மாட்டீங்களா?
அது பிடிக்கல.
ஐயா
முழுங்க அந்த சாப்பிடல மாட்டோம், வாயில் அப்படியே மின்ற எனக்கு பிடிக்கல.
கடவுளே, அப்போ மிளகு ரசம்ன்றது மிளகு சீரகத்துக்காக தான் ரசம் வைக்கிறது.
நாங்கள் அது இல்லாமல் ரசம் வைப்போம்.
ஆனால் எங்கெல்லாம் அது பிடிக்காது.
ஆ அது இல்லாமல் ரசம் வைப்பீங்களா?
ம்
ஆ அப்படியே புளி மாதிரி தான் ஆட் பண்ணுவீங்க.
ஆ, ரசப்பொடி போடும் போடும் போடும்.
ரசப்பொடி போடுவீங்களா? ரசப்பொடி எதுனா ரசப்பொடி போடுவீங்க. மிளகு சீரகம் மட்டும் போட மாட்டீங்க.
ஆ,
அதுலேயே வருது இல்லை மொத்தமாக.
ம் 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 ம்.
நாங்கள் அண்ணா பையனை
பாத்து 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 அது தண்ணி.
அப்புறம் என்ன பண்றது?
தண்டத்துக்கு இருந்தாலும் தண்டத்துக்கு தானே இருக்கிறேன்.
ஜேபா கார்த்தி என்னப்பா ஹெல்ப் பண்ணுப்பா மனைவிக்கு.
என்னதான் ஹெல்ப் பண்றது? அதான் வறுவல் பண்ற.
ஆ
இப்ப வந்த உடனே இந்த கையை வச்சுக்கிட்டு எதுவும் ஆட்ட முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்கு என் நகத்தை பிடிச்சி கடிச்சு துப்புன?
நகத்தை என்ன பண்ணாங்க?
கடிச்சு துப்பிடுச்சு.
ஐயோ காமியே, அட போவாங்களா? ஆ ஏன் என்ன சண்டையிலையா?
ஆ சண்டை சண்டையில நாங்க அடிச்சுக்கிட்டோம்.
சண்டையிலையா இல்லை?
சண்டையில லவ் பண்ண போய் கடிச்சிட்டேன்.
ஆனா எதுக்கு சண்டை?
லவ்
லவ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லையே,
சண்டையில லவ்.
இப்படியா லவ் பண்ணுவீங்க நகத்தை கடிச்சிக்கிட்டு?
ஆமா,
இப்படியா வந்து
ஆ
இப்படிதான் வரித்தனம் லவ் பண்ணது.
வேதனத்தை.
அப்பதான் மைண்ட்ல ஏறும்.
ஏறும்.
ஆனா
சும்மா கொஞ்ச நேரம் சும்மா அடிக்க கடிக்க வருது சொறி நாய். அதனால
அதான் அந்த சொன்னதை உனக்கு பாதி கடிச்சு விட்டுருக்குது.
நிஜமா நகத்தை கடிச்சிட்டாங்க.
ஆமா,
நகை இல்லையே.
அடா இந்த நரசிம்மா படத்து விஜயகாந்த் கடிக்கிற மாதிரி கடிச்சு போயிட்டாங்களா?
அதான் அத மாதிரி பிடிச்சி கடிக்கிற மாதிரி கடிச்சு அந்த நான் சொன்னேன், எங்கடி என் நகை நாடை பிடிச்சி ஒட்டிக்கிறது கேட்டேன், கடல்ல போய் தேடுன்னு சொல்லிட்டு.
தனியா எடுத்துட்டாங்களா? நகை எங்க? ஆ எங்க போச்சான்? வாங்களா? ஐயோ நகத்தையே கடிச்சு துப்பிக்கிறாங்கப்பா, ஜாகிரதையா இருக்கணும் உங்களுக்கு பாக்கிட்ட.
அதே மாதிரிதான் இதுக்கு கொஞ்சோண்டு கடிச்சு விட்டேன். ஏன் தெரியுமா?
ஆ
இப்ப சாப்பிட ஆக்க முடியாது இல்ல, அதனாலதான் பாதி வரைக்கும் கடிச்சு விட்டுருக்கேன்.
ம். ஓ நீ கொஞ்சம் கடிச்சதுக்கு அவங்க நகத்தை கடிச்சு எடுத்துட்டாங்களா?
ஏன்னா நான் கடிக்கல, அதுதான் எனக்கு கடிச்சு நகை துப்பிடுச்சு.
ம்.
என் நகை எங்கடின்னு காட்டுறேன்னு சொன்னேன், காட்டல, அதனால நான் கடிச்சு விட்டேன்.
ஆ அடா கடவுளே. ஆ கடிச்சு விட்ட.
ஏய் நாய் ஊசி போடணும் போயிட்டு. ஏய் நாய் கடிச்சு ஊசி போய் போடணும். நான் விட்டு தக்காளி மிக கடிச்சு வரல, தக்காளிக்கு ரசம் ரசம் செய்.
எனக்கு சாப்பிட்டா. அந்த நுர மாதிரி வருது, எந்த இடத்துல வருது அது?
என்னெல்லாம் வர
அதான் அந்த
ஆ
முட்டை இருக்குதுல்ல.
கறி அந்த முட்டை வருது இல்ல, அந்த முட்டை வருது.
ஓ அதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணால் அதில் இதுவாகிடும், ஃப்ரை ஆகிடும்ல.
ம்,
அந்த நுரை போயிடும். ஆனா வெளியே ஏறிக்கிட்டா நுரை போயிடும்.
ம்
அந்த அடுப்புல இருந்தா அந்த நுரை பொங்கினே தான் இருக்கும்.
பொங்கின்னு தான் இருக்கும். ஓ சரி புரியுது புரியுது.
ம்.
எண்ணெய் கொஞ்சம் சுருணும் இல்லையா?
ம் ம் ம்
ஆய்
ம். Colour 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 mix பண்ணு.
சிக்க கலாருமே.
கல்யாணி கல்யாணி அவனோட கை மாடு கான் நான் ஓட அப்படியே போட்டுருக்கான்.
ஆ நத்த கறி முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சு போச்சு.
ஆ ஓகே.
இப்போ ரசம் செய்யணும்.
ரசம் செய்யணுமா?
ஆ,
கலருங்க. ம் பார்க்கும்போதே நாக்கு தண்ணி ஊறுது. Okay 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 super.
இது பார்த்தா நம்ம இது நம்ம ஈஸியாக போல தெரியுது.
ஈசப்பா ஈச ஈச கூட செய்வீங்களா?
ஆ, ஈஸியாக கூட செய்யலாம், சூப்பராக வரத்து.
ஈசி இதே மாதிரி தானா?
ஈஸியாக மிளகா தூள் உப்பு போட்டு இதே மாதிரி எண்ணெயில் போட்டு வரது சூப்பராக இருக்கும்.
ஈசை வந்து மழை காலத்து தான் கிடைக்கும்ல?
மழை காலத்துக்கு மழை வந்து அப்புறம் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கும் பாரு, அப்போ தான் அது வெளியே போகும்.
ஓஹோ. ம் ம் ம். சரி எல்லாரையும் கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு.
வாங்க சார், எல்லா பேரும் சாப்பிடுங்க. நத்த கறி இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரசம், ஒயிட் ரைஸு, நத்த கறி எல்லா பேர் வாங்க சாப்பிடுங்க.
ம் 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 சாப்பிடுங்க. Okay okay. Video பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பண்ணுறது?
எங்களுக்கு ஏதாவது எங்க இல்லாத பட்டுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க எங்களுக்கு முதல்ல.
Okay okay okay. வீடு இல்லாமல் இருக்கீங்க, வீடு வாசல்.
வீடு இல்லாமல் இந்த மையம் வந்தால் எங்கே இங்கே கடற்கரை சும்மா தான் கடற்கரை ரோட்டில் வந்தால் கடைக்கு ஓடுறோம்.
ம் ம் ம்
அதுக்கோசரம் என்ன பண்ணுறோம், வீடு இருந்து வெளியில் சாப்பிட்றோம்.
ம் ம் ம்.
எங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன லைக் பண்ணுங்க.
சரி சரி சரி. ஓகே ஓகே Okay okay okay.
இந்த அண்ணா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு.
நன்றி. ம் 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 ம்
இந்த அண்ணா வந்து தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, எங்களுக்கு வீடியோ எல்லாம் பிடிச்சி காமிக்கிறாரு.
ம் ம் ம்.
அவருக்கும் ரொம்ப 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 நன்றி.
நன்றி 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 நன்றி. உங்கள் பேர் ரேகா.
ரேகா.
நன்றி நன்றி நன்றி. சீக்கிரமாக உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஒரு வீடு கிடச்சி வீட்டில் வந்து சமையல் செய்கிற வீடியோ நான் சீக்கிரமாக எடுக்கணும்.
எங்களுக்கு பார்த்து சரி, வீட்டு பிரச்சனை.
ஓகேவா? ஓகே.
நன்றி.
நன்றி நன்றி.
ஆ.